Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. செப்டம்பர் பத்தாம் தேதி, அதாவது நாளைக்கு ஒட்டுமொத்த மாநில தேர்தல் ஆணையர்கள் அத்தனை பேரையுமே அழைத்து தலைமை தேர்தல் ஆணையம் ஒரு மீட்டிங்கை போட இருக்கிறாங்க. அதாவது bihar இல் எப்படி எஸ்ஐஆர் எடுத்தோமோ அதே போல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல நீங்க எஸ்ஐஆர் எடுக்கணும் அப்படின்றது தான் இந்த மீட்டிங்கோடைய நோக்கம். bihar இல் எடுக்கப்பட்ட அந்த எஸ்ஐஆரே ஓட்டு திருட்டுக்காக தான் எடுக்கப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகளும் வைக்கிறாங்க, பொதுமக்களும் வைக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மீட்டிங்கை உச்சநீதிமன்றத்துல கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் போதே நடத்த இருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இந்த சூழல்ல தான் பாத்தீங்க அப்படின்னா bihar இல் இவங்க எடுத்த எஸ்ஐஆர்லயே நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை தேர்தல் ஆணையமே சேர்த்திருக்கிறது அப்படின்றதை ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படின்ற பத்திரிகையாளர் கூட்டமைப்பு ஆதாரத்தோட வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போறோம். அந்த ஆதாரத்தை பார்க்கும் போதே பகீர்ன்னு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த bihar இல் வேலை பார்க்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஒருவர் எப்படி இந்த போலி வாக்காளர்களை வந்து வைத்து ஒரு அண்டர் கிரவுண்ட் எக்கனாமி நடத்தி தேர்தல் நேரத்தில் bjp தனக்கு சாதகமாக ஓட்டு போட வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாக்கு மூலத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்கு மூலத்தையும் இந்த வீடியோவில் வெளியிட போறோம். இதெல்லாம் விட bihar சார் என்பது தேவையில்லை என்பதற்கு இசிஐ கிட்ட, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேரை மறைத்து தான் இந்த தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்ற அந்த ஆதாரத்தையும் இந்த வீடியோவில் வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. bihar இல் இந்த தேர்தல் ஆணையம் நடத்திய இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கான மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டு நேற்றைக்கு அந்த மனு என்பது விசாரணைக்கு வந்துச்சு. இப்படி விசாரணைக்கு வந்த போது பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி சார்பாக ஆஜரான கபில் சிபல் என்ன வாதம் வச்சாருன்னா, இந்த வழக்குடைய ஸ்டார்டிங்லேயே நீங்க வந்து ஆதார் கார்டை சேர்க்கணும்னு சொல்லிட்டீங்க. அதாவது ஜூலை மாசமும் சொன்னீங்க, ஆகஸ்ட் மாசமும் சொல்லிட்டீங்க. அப்படி இருந்தும் தேர்தல் ஆணையம் ஆதார் கார்டை சேர்க்க மாட்டுறாங்க. ஆதார் கார்டை பன்னிரெண்டாவது டாக்குமெண்ட்டாக வாங்கிய பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு இவங்க சோகாஸ் நோட்டீஸே அனுப்புறாங்க. தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் யாருமே பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு முறையான ஒரு அறிவிப்பை கூட, ஒரு நோட்டீஸை கூட இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். இதனால தேர்தல் ஆணையத்தின் மீது நடவடிக்கையை நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்ற வாதத்தை வச்சார். உடனே குறுக்கிட்ட அந்த தேர்தல் ஆணையத்துடைய அந்த வக்கீல் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஆதாரை பொறுத்த வரைக்கும் அது குடியுரிமை ஆவணம் கிடையாது. ஏற்கனவே தொண்ணூத்தொன்பது புள்ளி ஆறு சதவீத மக்கள் டாக்குமெண்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. அதனால ஆதார் கார்டை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேணும்னா நாங்கள் நீக்கினவர்கள் பட்டியலில் மீண்டும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்களா, அவங்கள வேணா ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி திமிராக பதில் கொடுத்தாங்க. இப்படியான பதிலை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, ஆதார் கார்டை நீ வந்துட்டு குடியுரிமை ஆவணம் இல்லைன்ற, ஆனா நீ கேட்ட அந்த பதினோரு டாக்குமெண்ட்ல பாஸ்போர்ட்டும் டேட் ஆஃப் பர்த்தும் தவிர மற்ற அனைத்துமே குடியுரிமை ஆவணமா இல்லையே, அப்ப அதை மட்டும் ஏத்துக்கிருவ, ஆதார் கார்டை மட்டும் ஏத்துக்கிற மாட்டியா? ஆதார் கார்டுடைய சட்டத்தை சுட்டி காட்டி ஆதார் கார்டை கண்டிப்பாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நேற்றைக்கு ஒரு கடும் உத்தரவை போட்டிருக்கிறாங்க. ஆனா இப்படியான உத்தரவுகள் என்பது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்திருக்கணும். இப்போ மக்கள் அனைவருமே டாக்குமெண்ட் இல்லாம பல்வேறு நபர்கள் நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ வந்துட்டு ஆதார் கார்டு கொடு அப்படின்றதெல்லாம் கேட்பது ஒரு கண் துடைப்பாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த bihar எஸ்ஐஆரே முழுவதுமாக தடை செய்ய வேண்டும் அப்படின்றதான் யதார்த்த ஒரு உண்மை. அதுதான் இன்றைக்கு தேவையும் கூட. இதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, bihar எஸ்ஐஆர் என்பது இவங்க எதற்காக எடுத்தாங்க? போலி வாக்காளர்களை நீக்கணும், தூய்மைப்படுத்தணும் வாக்காளர் பட்டியலை, அதற்காக தான் நடத்தணும் அப்படின்றதான இந்த எஸ்ஐஆர் உடைய நடவடிக்கையாக இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. ஆனா இவங்க அந்த எஸ்ஐஆரை நடத்திய பின்பு bihar இல் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்களை தேர்தல் ஆணையமே சேர்த்திருக்கு அப்படின்றத ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா வெறுமன முப்பத்தொன்பது தொகுதியில மட்டும்தான் இவங்க ஆய்வுகளை பண்ணாங்க. பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள்ட்ட ரெண்டு ஓட்டர் ஐடி இருப்பதை பார்த்த உடனேயே பகீர்னு ஆகிதான் இவங்க என்ன பண்றாங்க, சிட்டிசன்ட்ரி அப்படின்ற ஒரு டெக் கம்பெனி கிட்ட டைஅப் வச்சுக்கிட்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் தங்களுடைய ஆய்வை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுக்காகவே ஒரு அல்காரதம் ரெடி பண்ணி இவங்க கண்டுபிடிச்ச அந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா பகீர்ன்று ஒரு போட்டோவை காமிக்கிறேன் பாருங்க. இதுல அவங்க எடுத்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியுடைய பட்டியல் இருக்கும். இதுல நான்கு வகையாக ரெண்டு ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அதாவது நேமு ஒரே மாதிரி இருக்கும், அதுக்கு நேமு கீழே ஹஸ்பண்ட் நேமோ இல்லை ஃபாதர் நேமோ உறவினர் நேமோ இருக்கும்ல, அதுவும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஏஜ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோலேருந்து அஞ்சு வயசுக்குள்ள மாற்றி மாறி இருக்கும். அதாவது ஒரு ஓட்டர் ஐடியில் ஒரு வயசு இருக்கும், இன்னொரு ஓட்டர் ஐடியில் ரெண்டு வயசு இருக்கும். இப்படி அந்த வயது வித்தியாசத்தை மட்டும் மாற்றி இவங்க கொடுத்த ரெண்டு ஓட்டர் ஐடிகளோட எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ தெரியுமா? அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் பேராம். இவ்வளவு பேருக்கு இரண்டு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்குறாங்க வெறுமனே ஏஜை மட்டும் மாற்றி. இது மட்டும் இல்லைங்க, ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் பேருக்கு நேமு, ஏஜ், ரிலேட்டிவ் எல்லாமே சேமாக இருக்கும், ஆனால் அட்ரஸ் மட்டும் வேறையா இருக்கும். இப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டும் ரெண்டு ஓட்டர் ஐடியை ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நேமு, ஏஜ், ரிலேட்டிவ், அட்ரஸ் எல்லாமே சேமாக இருக்கும், ஆனால் பூத்து மட்டும் வேற மாதிரி இருக்கும். வேற பூத்தில் வந்து அவங்க ரெண்டு பூத்தில் இருப்பாங்க. அப்படி மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போது பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடியை இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எஸ்ஐஆரை எடுத்த பின்பு சொல்கிறேன், கொடுத்துருக்குறாங்க அப்படின்றாங்க. அது மட்டுமல்ல, ஏஜ் வந்து ஆறுலேருந்து பத்து வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க நேமு, ஏஜ், ரிலேட்டிவ் எல்லாமே சேமாக இருக்கும், அட்ரஸ் எல்லாமே சேமாக இருக்கும். ஆனால் ஏஜ் மட்டும் ஆறு வயசுக்கும் பத்து வயசுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்கும். உதாரணமாக ஒரு ஓட்டர் ஐடியில் எனக்கு ஒரு நாற்பது வயசு இருக்குது அப்படின்னா இன்னொரு ஓட்டர் ஐடியில் வந்து ஐம்பது வயசுன்னு இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் மட்டும் எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு ஜீரோ லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இப்படி மட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் மட்டும் பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் பேருக்கு இப்படியான போலியான ரெண்டு ஓட்டர் ஐடியை தேர்தல் ஆணையமே கொடுத்துருக்குறாங்க.
ஏன் இந்த போலி வாக்காளர்கள் உருவாக்கப்படுறாங்க? ஒருத்தருக்கு ஏன் ரெண்டு ஓட்டர் ஐடி கொடுக்கப்படுது? இதனுடைய பின்னணி என்ன அப்படின்ற bihar உடைய தேர்தல் அதிகாரி கொடுத்த வாக்குமூலம் சொன்னல, அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னாடி இவங்க வெறுமன அல்காரதத்தை வச்சுதான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆனா கிரவுண்டில் போய் பார்த்தா வேற மாதிரி இருக்கலாம்ல. தேர்தல் ஆணையம் சொல்வது கூட உண்மையாக இருக்கலாம். அப்ப கிரவுண்டில் போய் பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கிரவுண்டில் போய் பார்த்துருக்குறாங்க. ஜேல் அப்படின்ற ஒரு தொகுதி, நான் ப்ரொனன்சியேஷன் சரியா சொல்றேன்னா தெரியல, ஜேஏஎல்இ அப்படின்ற ஒரு ஊர். அந்த தொகுதியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதி தேவி அப்படின்றவருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு. அந்த ரெண்டு ஓட்டர் ஐடி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த ரெண்டு ஓட்டர் ஐடியில பார்த்தீங்கன்னா ஜோதி தேவின்ற பேரு ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? அதே போல ஹஸ்பண்ட் நேமும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா அட்ரஸும் போட்டோ மட்டும் வேற வேறையா தெரியுதா? ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே நேமா. சரி, இப்படி ஓட்டர் ஐடி இருக்குல்ல, இவங்க வீட்டுக்கே போய் பார்த்துடலாம் என்னதான் சூழ்நிலை அப்படின்னு சொல்லி இந்த டீம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த தொகுதிக்கே போய் அந்த இடத்துக்கே போய் பார்த்தா அங்க வீட்டுல யாருமே இல்லைங்க. ஆறு மாசத்திற்கு முன்னாடியே bihar ஐ காலி பண்ணி டெல்லிக்கு வேலைக்கு போயிட்டாங்களாம் ஜோதி தேவி அப்படின்றவங்க கணவனோட. அப்போ ஆறு மாசத்துக்கு முன்னாடியே போனவங்க எப்படி எஸ்ஐஆர்ல வந்து ஃபார்மை கையெழுத்து போட்டு கொடுத்து டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்ப சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்டயே டாக்குமெண்ட்டை வாங்காம சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்டே கையெழுத்து வாங்காம தான் இவங்க எஸ்ஐஆர் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோதி தேவி ஆதாரமா இருக்கிறாங்க இல்லையா? அந்த வீட்டுல புல்லு முளைச்சு போய் கிடக்கு, அந்த அளவுக்கு அந்த வீட்டுல இருக்கு. ஆனா ஜோதி தேவிக்கு ஒன்று அல்ல இரண்டு ஓட்டர் ஐடியை இந்த தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை எடுத்த பின்பு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது சேர்த்ததுலேயே இவ்வளவு பெரிய மோசடி என்பது நடந்திருக்கு. வெறுமனே இவர் மட்டும் இல்ல, இதே தொகுதியில பாத்தீங்கன்னா மிथिலேஷ் குமார் இவர்கிட்டயே ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு. இவர்கிட்ட ரெண்டு ஓட்டர் ஐடி எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவருடைய அப்பா வீட்டுல இருந்து இவரோட தாத்தா வீட்டுக்கு இவர் வந்துட்டார். இவர் அப்பா வீட்டுல இருக்கும்போது ஒரு ஓட்டர் ஐடி இவர் கொடுத்திருக்கிறாங்க. இவர் தாத்தா வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு ஓட்டர் ஐடியை கொடுத்துருக்குறாங்க. இத்தனைக்கும் அப்பா வீட்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ்ல ரேஷன் கார்டே இவர் நீக்கிட்டாரு. ரேஷன் கார்டே நான் நீக்கிட்டு எனக்கு எப்படியா ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க, நான் ஃபார்ம் ஃபில் பண்ணியே கொடுக்கவே இல்லையே, எனக்கு எப்படி ரெண்டு ஓட்டர் ஐடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மிथिலேஷ் குமார் கேட்கிறாருங்க. மிथिலேஷ் குமார் கையெழுத்து போட்டு கொடுக்காமையே ரெண்டு எனுமரேஷன் ஃபார்மாக வந்து இவருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி இதே தொகுதியில வந்திருக்கு. இந்த தொகுதியோடைய எம்எல்ஏ யார் தெரியுமா? bjp எம்எல்ஏ ஜிபேஷ் மிஸ்ரா அப்படின்றவர் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ. இந்த தொகுதி மட்டுமல்ல, மதுபான் தொகுதி, இந்த தொகுதியிலையுமே இது போன்ற மோசடி என்பது நடந்திருக்கு. குறிப்பாக அனுராதா குமாரி அப்படின்ற ஓட்டர் ஐடி காமிக்கிறேன் பாருங்க. இதுல இவருடைய பேர் ரெண்டுமே சேமு, கணவர் பேரும் சேமு, அட்ரஸும் சேமு. ஆனா இவருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இவர் மட்டுமல்ல, இன்னொரு ஓட்டர் ஐடி காமிக்கிறேன் பாருங்க. இதுல ஜுன்ஜுன் சகுனி அப்படின்ற பேர்ல ஒரு ஓட்டர் ஐடியும் ஜுன்முன் சகுனி அப்படின்ற பேர்ல ஒரு ஓட்டர் ஐடியும் இருக்கு. அதாவது பெயர்ல மட்டும் சிறிய சேஞ்ச் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா போட்டோல சிறிய சேஞ்ச் இருக்கு. ஆனா அவருடைய உறவினர் பேரு, அவருடைய ஏஜ், அவருடைய அட்ரஸ்ஸு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அவர் ரெட்டை குழந்தையா பிறந்திருந்தா மட்டும்தான் இது வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லி கேட்டால் எதுவும் இல்லை. அப்போ இதுவும் ஒரு போலியாக ஒரே நபருக்கு இரண்டு ஓட்டர் ஐடியை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத தெரியுதா? எல்லாருக்குமே பதினோரு டாக்குமெண்ட்டை கொடுத்து தான் நீங்கள் வந்து வாங்கியிருக்கிறீங்க, வெளியிட்டிருக்கிறீங்க டிராஃப்ட் லிஸ்ட் அப்படின்னா எப்படி இந்த பேருக்கு மட்டும் ரெண்டு ஓட்டர் ஐடி வந்திருக்கு? அதற்கு பதில் இல்லை. அதுக்கப்புறம் நிர்மலா தேவி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஓட்டர் ஐடி காட்டுற ரெண்டு ஓட்டர் ஐடி இருக்கு. ரெண்டு ஓட்டர் ஐடியிலுமே கணவர் பேர் ஜிஜேந்திர ராம் தான். ஆனால் ஒரு ஓட்டர் ஐடியில் பெண் படம் இருக்கு, இன்னொரு ஓட்டர் ஐடியில் ஆண் படம் இருக்கு. அப்போ ஒரு ஓட்டர் ஐடியில் வயசு நாற்பது இருக்கு, இன்னொரு ஓட்டர் ஐடியில் வயசு முப்பத்தொம்போது இருக்கு. ஒரு ஓட்டர் ஐடியில் டோர் நம்பர் வந்து பன்னெண்டுன்னு இருக்கு, இன்னொரு ஓட்டர் ஐடியில் டோர் நம்பர் நூற்றி இருபத்தொம்போதுன்னு இருக்கு. இப்போ இந்த ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய ஆண் படம் இருக்கு தெரியுமா? இந்த ஆண் படம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு போலி வாக்காளருடைய அடையாளம் போல. ஏன்னா இந்த ஆண் படத்தை வச்சு இவருக்கு தாடி இருக்கிற மாதிரி, தாடியை வலிச்ச மாதிரி அப்படின்ற பேரில் மட்டும் மூன்று ஓட்டர் ஐடியை உருவாக்கி இருக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையம். அதாவது அந்த மூன்று ஓட்டர் ஐடி காமிக்கிறேன் பாருங்க. இவர் அந்த போட்டோவின் பேரிலேயே இந்த மூன்று ஓட்டர் ஐடிகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்க ரெண்டு தொகுதியை மட்டும் உங்களுக்கு நான் ப்ரூஃபாக காமிச்சிருக்கேன் கிரவுண்ட் லெவலில் அவங்க எடுத்ததை. இது போக நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடியை தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க. சாதாரண விஷயம் கிடையாதுங்க இது. அது எப்படி இவ்வளவு பேருக்கு ரெண்டு ஓட்டர் ஐடி கொடுக்க முடியும்? அப்போ இது தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்த ஒரு சம்பவம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதை சாதாரண ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படின்ற ஒரு அமைப்பே ஒரு அல்காரத்தை செயல்படுத்தி கண்டுபிடிக்க முடியுதுல. அப்போ தேர்தல் ஆணையத்தில் இதை கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஏற்கனவே எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட் அவங்ககிட்ட இருக்கு, ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது போக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே டி டூப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு மெத்தட், இந்த ஒரு சாஃப்ட்வேர் என்பது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்திருக்கு. அப்போதே ஒரு கோடி வாக்காளர்களை அவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி நீக்கினாங்க. அப்ப இந்த மெத்தடை வச்சே இவங்க எஸ்ஐஆரே நடத்த தேவையில்ல, நாடு முழுவதும் வாக்காளர்களை நீக்கிடலாம், டூப்ளிகேட் ஓட்டு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி. ஆனா நீக்கலை, ஆனா எஸ்ஐஆர் நடத்துறாங்க. அதன் பின்னணி தான் bjp யோட பின்னணி அந்த வாக்குமூலத்தை நான் சொல்றேன். அப்போ இந்த டூப்ளிகேஷன் ப்ராசஸை வச்சு இந்த பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி பேருக்கு இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை நீக்கி இருக்கலாம்ல. நம்மளால கண்ணில் பார்க்கும் போதே தெரியுதுல, ஒரே போட்டோ இருக்கு, ஒரே பேர் இருக்கு, ஒரே கணவர் பேர் இருக்கு, ஒரு இதுல ஆண் போட்டோ, ஒரு இதுல பெண் போட்டோ, அல்லது அட்ரஸ் மட்டும் வேற இருக்கு, அல்லது வயசு மட்டும் வேற இருக்கு. இப்படி நம்ம கண்ணால பார்க்கும் போதே தெரியுது அப்படின்னா டீ டூப்ளிகேஷன் ப்ராசஸை வச்சு தேர்தல் ஆணையத்தை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா இல்லையா? முடியும். ஆனா திட்டமிட்டு பண்ணாம இருக்காங்கன்னா இந்த பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் தான் bjp க்கு ஓட்டு போட போறாங்களா அப்படின்ற கேள்வி வருதுல.
இது எப்படி நான் சொல்றேன்னா, இப்போதான் அந்த வாக்குமூலம் வருது. bihar இல் தேர்தல் ஆணையத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒருவருடைய வாக்குமூலத்தை இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வாங்கியிருக்கிறாங்க. அதில் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பொதுவாகவே வாக்காளர் பட்டியலில் டூப்ளிகேட் ஓட்டர்ஸும் டெட் ஓட்டர்ஸும் bihar இல் காலங்காலமாக இருந்துட்டு தான் வருது. எப்படி இந்த ரெண்டு ஓட்டர் ஐடி வருதுன்னா, ஒருத்தர் வேலை பார்ப்பா வேலை பார்க்கறதுக்காக இன்னொரு இடத்துக்கு போறாருன்னா அவருக்கு ஏற்கனவே இருந்த இடத்துலையும் ஓட்டர் ஐடி வரும், வேலை பார்க்குற இடத்துலையும் ஓட்டர் ஐடி வரும். இப்போ பெண்கள் வந்து கல்யாணம் ஆவதற்கு முன்னாடி ஒரு ஓட்டர் ஐடி இருக்கும், கல்யாணம் ஆகி போன பிறகு அந்த இடத்துலையும் ஒரு ஓட்டர் ஐடி உருவாக்குவாங்க. தேர்தல் நேரத்தில் ஒரு அண்டர் கிரவுண்ட் எக்கனாமியே மிகப்பெரிய அளவுக்கு செயல்படும். இந்த வாக்காளர்கள் அத்தனை பேருமே ரெண்டு ஓட்டர் ஐடியை காட்டி நாங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான அளவில் பேரம் பேசப்பட்டு, அதுவும் அந்த தொகுதியில் ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இந்த ஓட்டுகள் அத்தனையும் போகக்கூடிய வேளையில் இந்த bihar இல் காலம் காலமாக ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பாக லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு ஓட்டையுமே ஒரே நபர் போட முடியும் என்பதற்காக ஆளுங்கட்சி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்யவே முடியும் அப்படின்னு சொல்லி அந்த bihar இல் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரியே சொல்றாரு. அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு தெரிந்துதான் இந்த விஷயம் என்பது நடக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு தெரிந்துதான் ரெண்டு ஓட்டர் ஐடிகள் உருவாக்கப்படுது. தேர்தல் ஆணையத்துக்கு தெரிந்துதான் அந்த ரெண்டு ஓட்டர் ஐடியுமே ரெண்டு இடம் ஓட்டு போட போறாங்க அப்படின்றதும் தெரியும். தெரிந்து கொண்டே இதை தடுக்காம இருக்காங்க அப்படின்னா இது யாருக்கு சாதகமாக இவங்க பண்ணுவாங்க? bjpக்கு சாதகமாக தான் பண்ணுவாங்க. அப்போ பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் போலி வாக்காளர்களை இவங்க நீக்காமையே உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா அறுபத்தஞ்சு லட்சம் பேர்கிட்ட நீக்கிட்டாங்க. நீக்கினதெல்லாம் யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாமே எல்லையோர கிராமங்கள், எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை தான் நீக்கிறாங்க. குறிப்பாக சீமாஞ்சல் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்களுடைய வாக்குகளையும், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுடைய வாக்குகளையும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எல்லையோர பகுதி மக்களுடைய ஏழை மக்களுடைய வாக்குகளையும் தான் இவங்க நீக்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இவங்க அத்தனை பேருமே modiக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க, modiக்கு சாதகமாக இந்த ஓட்டுகள்லாம் வராது அப்படின்றத திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் இவங்க நீக்கிக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருதா இல்லையா? அந்த டேட்டாவுமே இப்போ வெளியே வந்திருக்கு. அப்போ எஸ்ஐஆர் என்பது போலி வாக்காளர்களை நீக்குவதற்காக அல்ல. எஸ்ஐஆர் என்பது எதற்காக கொண்டு வரப்பட்டுச்சுன்னா, மகாராஷ்டிரா தேர்தலையும் ஹரியானா தேர்தலையும் இது போன்ற வாக்காளர் பட்டியலில் முறைகேடு பண்ணி தான் bjpயை ஜெயிக்க வச்சிருக்கோம் அப்படின்றத congress கட்சி மோப்பம் பிடிச்சிட்டாங்க. அதனால தான் பயந்துக்கிட்டு மறுபடியும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றக்காக எஸ்ஐஆரை இவங்க நடத்த ஆரம்பிச்சாங்க bihar இல். அதாவது அதிகாரப்பூர்வமாக எஸ்ஐஆரை நடத்தி அதிகாரப்பூர்வமாகவே வாக்காளர் பட்டியலுக்குள்ள சேர்த்தரலாம் அப்படின்றதான் இவங்க பிளான். ஆனால் இந்த எஸ்ஐஆருக்கு பின்பு தான் rahul gandhi மகாதேவ்புரா அப்படின்ற தொகுதியை வச்சு இவங்க வாக்காளர் பட்டியலில் பண்ண மோசடியை வெளியிட்டார். இப்படி வெளியிட்ட பின்பு தான் அதிகாரப்பூர்வமாக, அதாவது மறுபடி குறை சொல்லிடக்கூடாது, நாங்கள் எஸ்ஐஆரை நடத்திட்டோம், இனிமே வா அந்த போலி வாக்காளர்கள்லாம் இல்லை அப்படின்றதை காட்ட வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட அந்த எஸ்ஐஆர் என்பது போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்காக மட்டும்தான் அப்படின்றது rahul gandhi வெளியிட்ட பின்பு தற்போது நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே உடஞ்சு போச்சு. அப்ப இதனால தான் உச்சநீதிமன்றத்தில் கேஸு போட்டும் கூட அங்கே போயிட்டு நாங்கள் ஆதார் கார்டை ஏற்றுக்கிற மாட்டோம், அது குடியுரிமை ஆவணம் இல்லை, நாங்கள் குடியுரிமை ஆவணத்தை செக் பண்ணுவோம், நாங்கள் வந்துட்டு எல்லா பக்கமும் கிரவுண்டில் போய் தான் ஃபார்மை கொடுத்து ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கியிருக்கோம், எல்லா ஃபார்மும் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஆறு சதவீதம் ஃபார்முகளை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல்களை மீண்டும் மீண்டும் இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டே இருக்காங்க. யாரையுமே இவங்க கிரவுண்டில் போய் பார்க்கல அப்படின்றத ஜோதி தேவி அவருடைய வீட்டில் புல் முளைச்சதை அம்பலப்படுத்தி விட்டுருச்சா இல்லையா? ஆறு மாசமே வீட்டில் இல்லாதவர் எப்படி ஃபார்ம் கொடுத்துருப்பாரு? தன்னுடைய தந்தை வீட்டில இருந்து தன்னுடைய தாத்தா வீட்டுக்கு வந்த மிथिலேஷ்குமார் எப்படி ஃபார்ம் கொடுத்துருப்பாரு? எப்படி ஒரு பெண் ஓட்டர் ஐடியில் ஆண் போட்டோ வருது? அந்த ஆண் போட்டோவை எப்படி தாடி இல்லாமல் பல இடங்கள்ல வருது? எப்படி போட்டோ சேமு, நேமு சேமு, எல்லாமே சேமா இருக்கு, எப்படி ரெண்டு இடத்துல உங்களுக்கு பூத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி எடுத்து கொடுக்குறீங்க? அப்போ திட்டமிட்டு bjpக்காக இந்த பத்து லட்சம் ஓட்டுகள் ரெடி பண்ணப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, இது வெறும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கு மட்டும்தான். bihar இல் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு. இன்னும் நூற்றி ஒரு தொகுதியில் ஆய்வு பண்ணோம்னா இந்த எண்ணிக்கை இன்னொரு பத்து லட்சம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் போலியாக சேர்த்து சேர்த்து இப்படிப்பட்ட எண்ணிக்கையை இவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த மார்ஜின் தான் தேர்தல் சமயத்தில் bjpக்கு உதவ போகுது. இந்த வாக்காளர்கள் தான் அஞ்சு மணிக்கு மேலே போய் ஓட்டு போடுறாங்களா? இந்த வாக்காளர்கள் வராமையே அஞ்சு மணிக்கு மேலே தேர்தல் அதிகாரிகளே போட்டுறாங்களா? ஏன் இந்த தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட கேடுகட்ட விஷயத்தை பண்ணுது? நாடு முழுவதும் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசை தேர்வு செய்ய ஒட்டுமொத்த மக்களும் விரும்பினாலும் கூட நான் நினைக்கிற ஆள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிமை ஆட்கள் இப்போல இந்த தேர்தல் ஆணையம் செயல்படுது. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயல்பாடு. நேர்மையாக சுதந்திர அமைப்பாக உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்துல இடம் கொடுத்ததற்கு காரணமே நாட்டுல ஜனநாயகத்தை வலுப்படுத்தணும், மக்களுடைய விருப்பம் நிறைவேறணும் அப்படின்றது தான். ஆனா அதையே நிறைவேற்றாம இன்னைக்கு ஒரு பாஜக அடிமையை போல செயல்பட்டு கொண்டு மக்கள் போடக்கூடிய ஓட்டை கூட மாற்றி போலி வாக்காளர்களை சேர்த்து அவங்களுக்கு பணம் கொடுத்து bjpக்கு பின்னாடி போக வைக்கிறீங்களா? வெக்கமா இல்லையா? நீங்க எல்லாம் எதற்காக தேர்தல் ஆணையத்தில் பதவி இருக்கிறீங்க? நீங்க இருக்கும் வரை கண்டிப்பாக மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சியாளர்கள் வர மாட்டாங்க. தேர்தல் ஆணையத்தை முழுவதுமாக கலைத்து விட்டு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஒருவரை சேர்த்து வெளிப்படையாக மக்கள் மன்றத்துல நீங்க வந்து வெளிப்படையாக லைவ்ல வந்து modi வந்து பேசுறாருல, அது மாதிரி லைவ்ல வந்து நீங்க டிஸ்கஷன் பண்றதை மக்கள் பார்க்கணும். நீங்க எப்படி தேர்வு பண்றீங்க அப்படின்றது. ஏன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன்னைக்கு ஒருத்தர் நேர்மையா இருக்கலாம், நாளைக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னா நேர்மை இல்லாதவர் வந்துட்டாருன்னா அவரை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அந்த டிஸ்கஷன் என்பது நாடு முழுக்க பரவலாக லைவ் செய்யப்பட்டு தான் தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுகோளாகவும் விருப்பமாகவும் இருக்குது. நாட்டுடைய பிரைவசி பாதிப்பாயிரும், நாட்டுடைய இதை அந்த கதையெல்லாம் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் தேர்தல் ஆணையத்துடைய நியமனத்தை சரியாக செய்யாத வரை நாம் என்ன ஓட்டு போட்டாலும் மாற்றம் என்பது நிகழப்போவதில்லை அப்படின்றதான் இவங்க பண்ண இந்த எஸ்ஐஆர் மோசடி என்பது நமக்கு காட்டுது. இதே எஸ்ஐஆர் என்பது நாடு முழுவதும் நடத்தப்பட்டால் தமிழ்நாட்டிலையும் இது போல் பத்து லட்சம் இருபது லட்சம் மேற்பட்ட மேற்பட்டவர்களுக்கு ரெண்டு ஓட்டர் ஐடியை கொடுத்துருவாங்க. நம்மளால் தடுக்கவே முடியாது. ஒருத்தன் இங்கே ஓட்டு போட்டான்னா இன்னொரு பூத்தில் போய் இன்னொருத்தன் ஓட்டு அதே நபர் போய் ஓட்டு போடுவான். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவனுக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னு தானே தெரிய முடியும். அப்போ இது போன்ற மோசடிகளை செய்யாத வண்ணம் தடுக்கணும் அப்படின்னா எஸ்ஐஆருக்கு நிரந்தர தடை என்பது உச்சநீதிமன்றம் போடணும். சும்மா டாக்குமெண்ட்டை கொடுக்கறதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நிரந்தர தடை போட வேண்டும். நிரந்தர தடை போட்டு தேர்தல் ஆணையத்தை கலைத்து விட்டு மீண்டும் புதிய தேர்தல் ஆணையர்களை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர், பிரதமரை வைத்து தேர்வு செய்ய வேண்டும். அதையும் நேரலை செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.